ஆத்மஞான தீபிகை குருசரணாலயன். கைவல்ய நவநீதம். தன் பதியல்லா பேர் கடமையல்ல நல்ல என்றாள். அன்பனை கேட்ட நேரம் அவள் வெட்கி மௌனமானாள் என்பது போல நீக்கி அதன்றிதன்றெனச் சேடித்த பின் பரபிரமந்தன்னை பேசாமற் காட்டும் வேதம் எல்லாம் கண்டறியும் மென்னை ஏது கொண்டறிவேனென்று சொல்லாதே சுயமாம் சோதி சுடருக்கு சுடர் வேறுண்டோ பல்லார் மூன்றசமன்றனை பார்ப்பதும் தன்னை கொண்டேதான் அல்லாமற் பதினொன்றனு மவனிடத்துண்டோ பாராய். ஆதலின் தன்னை அறிவது குருவருளை முன்னிட்டேயன்றி கேவலம் தன் முயற்சியாலாவது பிறர் செய்யும் முயற்சியாலாவது ஆகாத காரியமே. மேலும் பால் சமுத்திரத்தில் ஒருவன் தன் கழுத்தளவு பாலில் நின்றும் தான் பாலில் இருப்பதை மறந்து தாகம் தாகம் என்று அழுது வருந்தும் அவ்விவேகியைப் போல் ஜீவர்கள் சச்சிதானந்தமாயிருந்து அதை அறியாது இன்பம் வேண்டும் இன்பம் வேண்டும் என்று நினைத்து பிறப்பிறப்பை அடைந்து அவிவேகத்தால் வருந்துகிறார்கள். தெய்வகதியால் பாலிருக்கிறோம் என்று கண்டு தானே எளிதில் தாகம் தீர்த்து கொள்வது போல ஒருவன் அநேக ஜென்மங்களில் செய்த புண்ணிய வசத்தால் ஆத்ம விசாரம் செய்து வந்து தேடுதலற்று நின்றால் தெய்வகதியால் தான் சிதாகாய சொரூபன் என எளிதில் அறிவான். ஆதலின் அவன் வஸ்துவை உணர்ந்ததினால் உப சாந்தம் அடைகிறான். அடைய முடியாதெனின் ஞானிகள் இல்லையாதல் வேண்டும். அதனால் அவர்கள் செய்த சாத்திரமும் பொய்யாதல் வேண்டும். ஆதலின் அனுபவமின்றி அப்பர வஸ்துவை கண்டதாக கூறுபவரும் கூற கேட்போரும் சாஸ்திரம் கற்றுணர்ந்த வித்வான்களும் அவ்வஸ்துவை கண்டவராகார். ஆன்றோர் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். தாயுமான சுவாமிகள் தேடுதலுமற்ற விட நிலையென்ற மௌனியே அண்டமும் மாய பிண்டமுமாக அளவிலாத வாரை இருக்க ஓருயிராய் அமர்ந்தாயானால் கண்டவராவர் கேட்டவராவர் உன்னை காண்பதால் அன்றென்னறிவார் காண்போமே. சடகோபர் ஆணல்லன் பெண்ணல்லன் நல் அணியும் அல்லன் காணாலும் ஆகா நுழல் நுள்ளன் இல்லை அல்லன். சீடன் உள்ளதான்மா ஒன்றென கூறினீர். அது பல தேகத்திலும் பல ஜீவர்களாய் இருப்பது எவ்வாறு கூடும்? ஜீவர்கள் எவ்வாறே ஆன்மாவுக்கு பின்னமா அபின்னமா? குரு மல சகிதத்தால் ஆத்மா பல ஜீவராக விளங்குகிறது. மலருகிறதாமானால் ஜீவர்கள் எல்லாம் ஒரே ஆன்மாவாம். அறிவு தான் அல்லாததை தானென கொண்டதால் ஜீவன் என்கிற கற்பித நாமத்தை பெறுகிறது. அஜீவத்துவம் ரச்சு சர்ப்பம் போல மித்தையே. ஆதலின் ஆன்மா ஒன்றுதான். எப்படி ஆகாசம் ஒன்று இருந்தும் கட முதலிய உபாதியால் கடாகாசம் மடாகாசம் என வழங்குவது போலும், ஒரே சந்திரன் பல நீர் பாண்டங்களில் பிரதிபலித்தால் பலவாக தோற்றுதல் போலும், ஒரே விளக்கு கண்ணாடி பேதத்தால் பலவாக விளங்குதல் போலும், ஒரே ஆத்மா அவித்தை அல்லது அந்த காரண பேதத்தால் பலவாய் இருப்பதாக தோற்றுகிறது. அவ்வாறு இருப்பினும் ஆத்மா பலவன்று ஒன்றேயாம். பலவாக தோற்றுவதெல்லாம் சித்தத்தின் விகற்பமே அல்லது வேறன்று. அசித்தம் அகண்ட பாவனையை செய்ய செய்ய ஆன்மாவுக்கு அது பின்னமான பிரம்மத்தில் சாந்தியுறும். அப்போது பின்ன தோற்றம் ஒழிந்து அபின்னமாகவே விளங்கும். சிருஷ்டிக்கும் முன் ஆன்மா ஒன்றும் சத்தா மாத்திரமும் இருந்து தனது மாயா விலாச உல்லாச சங்கற்பத்தால் சமுத்திரத்தில் அலை நுரை திவலைகள் உண்டாய் அதிலேயே ஒடுங்குவது போல ஆன்மாவில் ஜெக ஜீவ பரமுண்டாய் மீண்டும் அவை அதிலேயே ஒடுங்கி பரமாத்மாவே ஆகின்றன. வேதாந்த சம்பிரதாயம் தெரிந்தவர்களுக்கு ஜீவர்கள் பின்னமா அபின்னமாவென்று கேட்பது ஆச்சரியமாக தோன்றும். புத்திமானாகிய நீ இவ்விசாரத்தை சிந்தித்து பார்ப்பாயானால் ஆன்மாவுக்கு ஜீவர்கள் கற்பனையில் பின்னமென்றும் யதார்த்தத்தில் அபின்னமென்று உணர்வாய். தேகாதிதே மாயு ஒன்றே ஆகியுள்ள ஆன்மா சாட்சி மாத்திரமாய் இருப்பதை அறியாது பிரவர்த்தி நிவர்த்தி உடையவனாக்குகிறார்கள். இவ்வாறு இருப்பதை உணர்ந்து சாட்சி மாத்திரமாய் நிற்பவன் சுக துக்கங்களில் வருந்தாது பரமாய் சர்வத்திற்கும் விலட்சணமாயிருப்பான். மேலும் புண்ணிய பாபானுசாரம் அடைந்திருக்கிற இத்தேகத்தை நான் என்றெண்ணும் பிராணிய ஜீவனாம். அத்தியாசத்தால் தேகமே ஆன்மா என்றெண்ணி தன்னை விடயானுபாவியாக ஜீவன் கண்டு மயங்கி மோகிப்பான். அஜீவனது யதார்த்த சொரூப சந்நிதியில் தேகேந்திரிய கரணங்கள் விவகரித்து தான் சாட்சியாயிருப்பவன். மேலும் மண்ணில் கடமென்னும் பெயரும் கனகத்திற் குண்டலமென்னும் பெயரும் சுத்திகையில் வெள்ளி என்னும் பெயர் கற்பிதம் போல பிரம்மத்தில் ஜீவன் என்னும் பெயர் கற்பிதமாயிருக்கிறது. பரிபூரணமும் ஏகமுமாயிருக்கும் ஆத்மா கற்பிதமான அனாதி மாயா வசத்தினால் அந்த கரணங்களுள் ஜீவரூபமாக பிரவேசித்து அபிமானித்து தேகபேதங்களை நான் எனதென அநேகமாக விளங்குகிறது. அந்த ஒரே ஆத்மா அத்தியாசத்தால் பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன் என்னும் ஈசபேதமாகவும் எழுவகை தோற்றமான எண்பத்து நாலு லட்சத்து மச்சு பேதங்களினும் ஜீவபேதமாகவும் சொர்க்க நரக முதலிய லோக பேதமாகவும் இருக்கிறது. அவ்வாத்மாவே அவத்தாவயமாகாது சாட்சியாயும் இருந்து தன்னை சொற்பிரகாசமாகவும் மலகராதிகனாகவும் காணும்போது கூடத்தனெனவும் தன்னை மல சகிதத்தால் தேக வளவாக கண்டபிமானித்து அவதாவயமான போது ஜீவனெனவும், உலக காரணமாய் நின்றபோது ஈஸ்வரன் எனவும், தானே மாத்திரமாய் நின்றபோது பிரம்மன் எனவும் சொல்லப்படுகிறது. பலவாக கூறுவதற்கு எதற்கு? வான சந்திரன் போல்வது ஆன்மாவென்றும் ஜலசந்திரன் போல்வது ஜீவன் என்றும் நீ அறிந்து அமைதி பெறுவாயாக. கைவல்ய நவநீதம். அகமெனும் ஆன்மா பூரணமேக அநேக விதம் ஜீவர் அகமெனும் அந்த கரணோ பாதிகள அலலவில்லை யாதலின். திருமந்திரம். ஜீவனென சிவனென்ன வேறில்லை ஜீவனார் சிவனார் அறை அருகிலர். ஜீவனார் சிவனாரை அறிந்த பின் ஜீவனார் சிவனாயிட்டிருப்பாரே. சீடன்: சுவாமி, ஞானமடைந்தால் ஆகாமிய சஞ்சிதம் என்கிற வினைகளை அனுபவிக்காது தொலைப்பது எப்படி? குரு: அப்பா, பல ஜென்மங்களுக்கு விதை போன்ற மகா பாதங்களை சென்று போன அநேகம் ஆயிரம் ஜென்மங்களில் ஞானி செய்திருந்தாலும் அவையாவும் பஞ்சின் தொடர் நுனியில் தீப்பட்டார் போல தத்துவ ஞானத்தால் விரைந்து கெடும். அவர் ஜீவ தசையில் இருக்கும்போது நன்மை தீமையோ அனுபவித்து தீர வேண்டும். பிரார்த்த வினையாயிருப்பினும் அனுபவித்தால் தான் ஒழியும். ஞானி அபிமானமற்று ஆத்மாவில் கர்த்திருவ பிராந்தி இல்லாததினாலே அவர் உண்மையில் யாதொரு கர்மமும் செய்வதில்லை. வாசுதேவ மனனம். இவ்வனனம் சஞ்சிதாதி யாவையும் விசாரம் செய்து இங்கு அவன மகங்காராதி கல்லது சாட்சியான அவ்வழி தனக்கில்லை என்று சர்க்குரு வருளால் பார்ப்போன் செவ்விய ஜீவன் முக்தனெனவே வேதம் திகழ்த்துமன்றோ. ஆதலின் ஆகாயமும் இது இல்லை. ஆனால் அவரது மனோவாக்கு காயங்களால் நிகழும் புண்ணியத்தை அவரை பூஜிப்போரும் பாவத்தை அவரை இகழ்பவரும் கொள்வர். ஆகாய கர்மமாவது இந்த தேகம் வந்த பதினான்கு வயது முதற்கொண்டு செய்யும் கர்மமாம். அது சஞ்சிதத்துடன் சேரும் கர்மம். சஞ்சித கர்மமாவது பூர்வம் செய்து அனுபவித்தது போக மீதி அனுபவிக்க வேண்டிய கர்மமாம். அல்லது ஜென்மாந்தரங்களில் செய்து அனுபவத்திற்கு வாராத கர்மமாம். பிராரப்த கர்மமாவது பூர்வ கர்ம பலனாக இந்த இந்த தேகம் இருக்கும் அளவு அனுபவித்து வருகிற கர்மமாம். அல்லது சஞ்சித கர்மத்தில் ஒரு பகுதியாய் உடம்பு வருவதற்கும் சுக துக்கம் அனுபவிப்பதற்கும் காரணமாயுள்ள கர்மமாம்.
சீடன்: தான் செய்தது தான் அனுபவியாது ஞானிகளுக்கு விலகும் என்பது நன்கு விளங்கவில்லை, அருள வேண்டும். குரு: சொப்பனாவஸ்தையில் செய்த பிரம்மஹத்தி தோஷத்தை பற்றி மிக வருந்தி இருக்கும் ஒருவன் அவன் சாக்கரத்தில் விழித்த போது அந்த ஹத்தி தோஷம் எவ்வாறில்லையோ அவ்வாறு இச்சொப்பன பிரபஞ்சத்தினின்று சொரூபத்தில் விழித்து கொண்ட வித்வான்களுக்கு சஞ்சித வினையின் சம்பந்தமில்லை. கைவல்ய நவநீதம் பஞ்சினை உருளி தீப்போர் பல ஜன்ம வித வித்தாம் சஞ்சிதம் எல்லாம் ஞான தழல் சுட்டு வெந்நீராக்கும். சீடன்: உலகம் பொய்யென கூறுகின்றார்களே, அஃது இருப்பதினால் அன்றோ பஞ்ச கிருத்தியங்களும் விசாரணை முதலியனவும் நடந்தேறி வருகின்றன. பொய்யென என்பது எப்படி பொருந்தும்? குரு: கடத்துக்கு மண் போல உலகத்துக்கு பிரம்மம் உபாதான காரணமாய் இருக்கிறது. மேலும் மண்ணில் உண்டாகிய கடம் மண்மயமாயிருத்தல் போல சித்ரூப பிரம்மத்திற் தோன்று முலகம் சித்ரூபமேயாம். பிராந்தியினால் காணநீர் சத்தியமாக தோற்றுவது போல அஞ்ஞானத்தால் பிரம்மத்தில் உலகம் சத்தியமாக தோற்றுகிறது. தெரிந்த இடத்து காணல் நீர் போல் உலகம் பொய்யாகின்றது. காணல் நீர் பொய்யென்றறிந்த விடத்து தோற்றுவது போல உலகம் பொய்யென்றறிந்த விடத்தும் தோற்றுகிறது. மண்ணை தவிர கடமில்லை, அது முக்காலத்தும் பொய். அப்படி இருந்து அது விலை கொடுத்து வாங்கல் முதலிய விவகாரங்களுக்கு உரித்தாயிருப்பது போல முக்காலத்தும் பொய்யாயுள்ள இவ்வுலகமும் பஞ்ச கிருத்திய முதலிய விவகாரங்களை ஏற்பதற்கு உரித்தாயிருக்கிறது. மேலும் ரஜுவில் தோற்றம் அளவுக்கு அதிஷ்டானத்தை விசாரித்தால் அருள் வடிவமான அறிவு நீங்கி ரச்சுவேயாய் ரச்சுவுக்கு அந்நியமில்லாததே போல பிரம்மத்தில் தோன்றும் இத்து உலகுக்கு அதிஷ்டானத்தை விசாரித்தால் மருள் வடிவமான உலகம் பொய்யாய் ஆன்மாவுக்கு பின்னமான பிரம்மமேயாய் விளங்கும். ஆதலின் துவைத தோற்றத்துக்கு பேத புத்திதான் காரணம். மேலும் அதிஷ்டானத்தை தவிர அணுவும் ஆரோப்பமில்லை. ஆகையால் ஆரோபித ஜகம் அதிஷ்டானமான பிரம்மமேயாம் என உரமாக நிச்சயத்து விதுகாரும் பேதமாக தோற்றிய ஜகம் பரம் நீ நான் என்னும் அயல் துயில்வோன் கையிலுள்ள பொருள் சுயமாய் நீங்குவது போல தானே விலகும். நீ நீக்க முயலும் வரையில் அவை நீங்கா என்று அறி. மேலும் இச்சாக்கர உலகம் சொப்பனத்தில் இல்லை, சொப்பனம் காரணமான சுளுத்தியில் இல்லை. இவ்வாறு உலகம் விசாரித்து அடைவதினாலே ஜகத் சத்தியமாகாது. ஆதலின் அது ஆன்மாவிடம் தோன்றி தோன்றி மாய்வதே சுபாவம். அவஸ்தாதிரயத்தை கவனித்து பார்த்தால் இச்சகல சகலமும் பிரம்மமாகவே விளங்கும். அவஸ்தாத்திரயத்தில் உலகம் அடைவது போல கவனி. ஆதும் காரண காரிய இயல்புகளை யார் யாரையாது உள்ளவர்தான் உலகத்தை சத்தியம் என்பர். அவர் வார்த்தையை நீ நம்பாதே. இம்மூ அவஸ்தையும் மாயை பின் கற்பனை ஆதலின் மித்தையே. அவைத்தைகளில் ஆங்காங்கு இருந்து அனுபவித்த அறிவாகின்ற திருஷ்டா குணாதீதமும் நித்தியமும் ஏகமுமான சிதாத்மாவாம். ஆதலின் வாஸ்தவத்தில் கால திரயத்திலும் பிரபஞ்சம் இல்லை. காணப்படும் திருசயமெல்லாம் அழிந்து போவதால் திருக்கு திருசய விசாரம் செய்து திருக்கு வைத்த அத்திரவ திருசயமில்லை என தெரிந்தவனுக்கு மேற்கூறிய விஷயம் நன்றாக தெரியும். அதில் சந்தேகப்படாதே. மேலும் சுளுத்தியில் மனம் தன் காரணமாகிய அவித்தையில் லயமாயிருப்பதால் அணுவளவேனும் உலகமில்லை. இல்லை ஆதலின் தோற்றுவதில்லை. இஜாக்கரத்தில் மனம் இருப்பதால் சகலமும் உண்டு போல் தோன்றுகிறது. இதனால் மனதை தவிர உலகம் இல்லையாம். அதாவது சித்தமென நினைவு உண்டான போது சித்தே சித்தமாக தோன்றியதனால் ஜெகஜீவ பரதோற்றம் உண்டாவதால் சித்தத்தை தவிர உலகமில்லை ஆதலின் பொய். இதை அறிபவன் விரைவாக ஞானி ஆவான். சொப்பனத்திலும் அப்படியே. ஆகவே ஜாகிர உலகத்துக்கு சொப்பன உலகத்துக்கும் வித்தியாசமே இல்லை. சொப்பன உலகம் விவகார சாமர்த்தியம் உடையதாயினும் அனுபவிக்கப்படுவதாயினும் அது பொய்யே. அது பொய் என்பது லோக பிரசித்தம் அன்றோ. அப்படியே இச்சாக்கர உலகமும் ஆம். கைவல்ய நவநீதம். சொற்பனந்தனிற் கண்டதை பொய்யென்று சொல்வது பிழையானால் அற்ப மாயையிற் தோன்றிய சக சுகங்களை அசத்தெனல் பிழையாமே. உலகுக்கு வடிவம் உண்மையிரா ஆயால் நாமரூபமேயாம். நாமரூபத்தை விட்டால் உலகம் என்பது இல்லவே இல்லை. அஃதெவ்வாறெனின் பூஷணாதிகளை நோக்கி அவற்றின் காரணமான பொன் தோன்றுவதில்லை. காரணமான பொன்னை நோக்கினாலோ அதன் காரியம் தோன்றுவதில்லை. மேலும் உலகங்காரிய வடிவமாயிருத்தலின் அதற்கு இடம் பொருள் காலம் இவை விசாரிப்பு புழி அனைத்து அல்ல இல்லை என ஏகுதலால் மித்தையாம். கடாதிகளான காரியம் காரணமான மண்ணை காட்டிலும் வேறில்லை ஆமையால் கடாதிகள் தோற்றம் பொருள் அன்றி வாஸ்தவ பொருள் அன்றாம். அதுபோல பிரபஞ்சமாகிய காரியம் காரணமான பிரம்மத்தை காட்டிலும் வேறில்லாமையால் உலகம் தோற்ற பொருளன்றி வாஸ்தவ பொருள் அன்றாம். அதாவது அனாத்ம சொரூபமான பிரபஞ்சமெல்லாம் ஆத்ம சொரூபத்தில் கற்பிதமாம், வாஸ்தவத்தில் பொருளல்ல. ஆதலின் இதனை பொய்யென்றது மித்தையாவது உளது போல தோன்றி விசாரிப்புளி இல்லை. ஆதலால் எதுபோலெனின் கானலில் நீரும் சொப்பன உலகமும் ஆகாயத்திற் கருமையும் கட்டையிற் கள்வனை போலவாம். தாயுமான சுவாமிகள் உண்டு போலின்றா உலகமதை திறவுமென உட்கொண்டு நான் பெற்ற பலன் கூறாய். பொய்யுலகம் பொய்யுறவும் பொய்யுடலும் பொய்யெனவே மெய்யெண்ணின் நினை மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனோ. பாராதி அண்டமெல்லாம் படர்காணற் சலம்போர் பார்த்தனையே முடிவின்றி பாராதது தானின்றது. ஞாலத்தை மெய்யெனவே நம்பி நம்பி நாளும் என்றன் காலத்தை போக்கியென கண்டேன். பொய்யான உலகத்தை மெய்யா நிறுத்தி என் புத்திக்கு இழுந்தர ஜாலம் சாதிக்குதே. இதனை வெல்ல உபாயம் நீ தந்தருள்வதென்று வருவான் வந்தே எனன் போன் மேன் மன்னி அழியந் சகத்தை தெரிவாக வில்லை என்றே தீரம். திருக்கு திருசிய விவேகம் காரணம் கண்டாலொழிய காரியம் ஈதென்று அறியோங் காரியமே காரணமாக காணுமே யோரில் அறிவை விலக்கி கொண்டப்பாலே காணில் வெறும் பொய்யுலகாய் விடும். சீடன் பொய் தோற்றமான உலகு எனக்கு தோன்றாதிருக்க உபாயம் அருள வேண்டும். குரு கடத்துக்கு மண் உபாதானம் போல உலகுக்கு உபாதானம் பிரம்மமே. ஆதலின் உலக முழுமையும் பிரம்மமே என்றும் நானே அந்த பிரம்மம் என்றும் நிச்சயத்து மாறாதிருப்பாயானால் உலகம் உண்மை என்கிற பிராந்தி நீங்கி தோற்றமும் ஒழியும். அப்போது இந்திரியமும் மனமும் ஒருவேளையும் செய்யா. இந்திரியங்களும் மனமும் வேலை செய்யாத போது விஷய தோற்றம் வருவதில்லையாம். புத்தி கற்பிதமான உலகம் மாயா மாத்திரம் என்று அறிந்து அதனை கவனியாதொழிக. மேலும் உலகம் பாவனை மாத்திரமே உள்ளது, அது பிரம்மத்துக்கு அந்நியமல்ல, உண்மையும் அல்ல என உனக்கு தீர்மானித்து காட்டி என்னிலை இருக்க கூறியுள்ளதோ ஆங்கு நித்திரையின்றி அகம் பிரம்மம் என்கிற சிந்தனை மறவாதும் வேதமாக தோற்றும் இச்சக ஜீவ பரம் ஆன்மாவுக்கு பின்னமே என்னும் திட நிச்சயத்துடன் அபியாசித்திருந்தால் உலகம் தோன்றாது. உலகம் மித்தை என்னும் பாவனை குறையாதும் பிரம்மம் சத்தியம் என்னும் பாவனை அதிகரித்து தன்மய பாவனை வளருமானால் காண்பான் காட்சி நீங்கும். ஞான நாட்டத்தில் உலகம் தோன்றாது, உலக நாட்டத்தில் ஞானம் தோன்றாது. அஃதெவ்வாறெனின் யானை வாகனத்தை காண்ப காண போன ஒருவன் அவ்வா யானை உருவங்களை கவனிப்பானே அன்றி அவ்யானை என்ன மரத்தால் செய்துள்ளதென அவனுக்கு தோன்றுமா? தோன்றாது. மற்றொருவன் அவ்யானை உருவம் என்ன மரத்தினால் செய்துள்ளதென காண போனவன் மரத்தை கீறி பார்ப்பானே ஒழிய அதன் உருவம் அவனுக்கு தோற்றாது போலவாம். அன்றியும் சூரியனையே கொஞ்ச நேரம் நோக்கி கொண்டிருந்தால் ஒருவன் அதை விட்டு உலகத்தை நோக்கின் அவனுக்கு சூரியனது ஒளி மேலே மேலிட்டாக உலகம் தோன்றாது போது நீ ஞான சூரியனையே சதா நிலையர் பிரியாது நோக்கியிருந்தால் ஞான ஒளி இன்பம் மேலிட்டால் உலகம் தோன்றுமா? மேலும் நீ ஆனந்த சொரூபி ஆதலின் உலகம் தோன்றினால் என்ன, தோன்றாதிருந்தால் என்ன? நீ ஆனந்த சொரூபனென தெரிந்து நிஷ்காமனாயிருப்பதே உபாயமாம். பிரார்த்த முடியும் வரையும் ஆத்மாவை இடைவிடாது அறிந்து கொண்டும் சிற்சடம் எல்லாம் பிரம்மமே என தெரிந்து நீ சும்மா இருந்து காலத்தை கழிப்பாயாக. ஓம். தொடரும்.